குலதெய்வம் பத்தி எவ்வளவோ ஆயிரக்கணக்கான வீடியோஸ் வந்து இருக்கு. ஆஹ் குலதெய்வம் சாபம் இருக்கா, தோஷம் இருக்கா, குலதெய்வம் தெரியுமா தெரியாதா, ஆயிரக்கணக்கான கேள்விகள் குலதெய்வத்தை பத்தி எப்பவுமே சுற்றி சுற்றி வந்துகிட்டே இருக்கு. இப்போ உங்க குலதெய்வம் தெரியும், இப்ப தெரியாது அப்படிங்கிற தலைப்பு வேற தெரியும். ஆனா உங்க ஜாதகத்துல குலதெய்வ தோஷம் இருக்கு அப்படின்னு வந்து நீங்க பாக்குறீங்க. ஆஹ் இப்ப ஐந்தாம் இடம் வந்து சரியில்லை, ஐந்தாம் இடம் ஆஹ் பாவிகள் சேர்க்கை பெற்றிருக்கு, இல்ல ஐந்தாம் இடத்துல வந்து மாந்தி இருக்கு. இப்போ இந்த மாதிரி குலதெய்வ பிரச்சனை இருக்கு, குலதெய்வ அனுகிரகம் உங்ககிட்ட இல்ல, குலதெய்வம் அனுகிரகம் இருக்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்கல. அதாவது ஒருத்தருக்கு குலதெய்வ தோஷம் இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில அவங்க எந்த தோஷம் இருந்தாலும் ஜாதகத்துல அது எதுவுமே வந்து பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது. பாதிப்பு வந்தாலும் அது சரியாகும். கண்ணாபின்னான்னு சிக்கி தவிக்கிறீங்க வாழ்க்கையில அப்படின்னா அங்க கண்டிப்பா உங்க குலதெய்வத்தோட நிலைமையை பார்க்கணும் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். சரி, அப்போ குலதெய்வத்தை நீங்க எப்பவுமே வந்து பாக்குறது, தரிசிக்கிறது, இதெல்லாம் இல்லாம கண் திறக்க வைக்கிறது. அதாவது கண் திறக்க வைக்கிறது அப்படின்னா என்னன்னா, அவன் அந்த குலதெய்வத்தோட பார்வை உங்க மேல விழுகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கு ஒரு அழைப்பு மந்திரம் இருக்கு. இந்த அழைப்பு மந்திரத்தை நம்ம வந்து பயன்படுத்தி ஆஹ் நம்ம அழைக்கும் போது இதுல ஒரு பீஜ மந்திரமும் சேர்ந்திருக்கு. கண்டிப்பா குலதெய்வமானது வீட்டுக்குள்ள வரும். அதை பத்தி பார்க்கலாம். இப்போ இந்த குலதெய்வத்தை முதல்ல வந்து நீங்க அமாவாசை, பௌர்ணமிகள், பஞ்சமி திதிகள், அதாவது பஞ்சமி திதியை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி, ஒருத்தருக்கு குலதெய்வமானது அனுகிரகம் செய்யக்கூடியது இந்த நாலு நாட்கள் அப்படின்னு சொல்லப்படுது. காலம் காலமா மரபு வழியா நமக்கு சொல்லப்படுறது குலதெய்வத்தை வணங்க இந்த நான்கு திதிகள் ரொம்ப முக்கியமானது. அதாவது அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை பஞ்சமி அல்லது தேய்பிறை பஞ்சமி, இந்த நாலு நாட்கள் நமக்கு ரொம்ப முக்கியமா சொல்லப்படுது. முதல்ல வீட்டுல நம்ம என்ன செய்யணும், அதுக்கு அடுத்து குலதெய்வ கோயிலுக்கு போய் நம்ம என்ன செய்யணும், குலதெய்வத்தோட கண் திறக்கும் முறை இதுதான். குலதெய்வத்தை வீட்டுல நீங்க படத்துல வச்சு வணங்கலாமான்னு கேட்டா முதல்ல அந்த கேள்விக்கு பதில் கண்டிப்பா வச்சுக்கலாம். உங்க குலதெய்வம் ஆண் தெய்வமோ பெண் தெய்வமோ உக்கிர தெய்வமோ சாந்தமான தெய்வமோ எந்த தெய்வமா இருந்தாலும் அந்த தெய்வத்தோட அனுகிரகத்தாலதான் நம்ம இந்த பூமியில பிறந்திருக்கோம். தாராளமா நீங்க அந்த புகைப்படம், அந்த போட்டோ வச்சு ஃப்ரேம் பண்ணி நீங்க வச்சுக்கலாம். அதுக்கு தினமும் விளக்கு ஏத்துறது ரொம்ப சிறப்பு அந்த தெய்வத்துக்கு. இது இல்லாம முதல்ல நீங்க வந்து ஒரு அனுகிரகம் இல்லாத, உங்களுக்கு அனுகிரகம் செய்யாத குலதெய்வத்தை அவங்கள உங்களுக்கு அனுகிரகம் செய்யற மாதிரியான ஒரு பக்தியோட செய்யக்கூடிய ஒரு பூஜை வீட்லயே நீங்க முதல்ல இதை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க கோயிலுக்கு போகலாம். முதல்ல வெத்தலை பாக்கு, பழம், பூ, நம்ம பொதுவா ஒரு பூஜைக்கு நம்ம என்னென்னலாம் தெய்வத்துக்கு வைப்போமோ அதெல்லாமே வைக்கணும். இதை வந்து ஒரு தாம்பாள தட்டுல நம்ம எப்பவுமே தயாரா வச்சிருக்கணும் இந்த பூஜையை தொடங்குறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் உங்க ரெண்டு கை, இந்த ரெண்டு கை நிறைய சில்லறை காசுகள், அதாவது நம்ம எப்பவுமே ஒரு ரூபா ரெண்டு ரூபா நாணயங்கள் வச்சிருப்போம் இல்லையா வீட்டுல. அப்போ நீங்க சாதாரணமா ஆஹ் வந்து ஒரு தாம்பூல தட்டு வைக்கிற மாதிரி வச்சு அதுல பூ, பழம், வெற்றிலை பாக்கு எல்லாத்தையும் வச்சு உங்க ரெண்டு கை நிறைய நாணயங்களை எடுத்துக்கோங்க. அந்த நாணயங்களை நடுப்பகுதியில வச்சு இந்த தாம்பூலத்தை ரெடி பண்ணி உங்க குலதெய்வத்தை நினைச்சு இந்த அழைப்பு மந்திரத்தை நீங்க முதல்ல சொல்லுங்க. இந்த அழைப்பு மந்திரம் சொல்ல சொல்ல சொல்ல, அதாவது ஒரு இருபத்தி ஏழு முறை முதல் நாள் நீங்க சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் எத்தனை நாட்கள் வேணாலும் எவ்வளவு வேணாலும் சொல்லலாம். ஓம் என் குலதெய்வமே வருக வருக, என் படியேறி வருக வருக வம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உங்க குலதெய்வத்தோட பேரு, அந்த குலதெய்வத்தோட பேரு சேர்த்து வருக வருக வர வர அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை, இந்த அழைப்பு மந்திரத்தை சொல்லி இருபத்தி ஏழு முறை நீங்க சொல்லணும். இந்த தாம்பாள தட்டு அதுல நாணயங்கள் சேர்த்து வச்சுட்டு இந்த அழைப்பு மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த பூஜையை நம்ம சாதாரணமா வீட்டுல பண்ற மாதிரி ஒரு பூஜையை நம்ம நிறைவு செஞ்சுட்டு இதுக்கப்புறம் நீங்க குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அந்த குலதெய்வ கோயிலை பொறுத்த வரைக்கும் நீங்க சர்க்கரை பொங்கல் முதல் நாள் வைக்கிறது நல்லது. அது சாத்தியப்படலைன்னா பரவாயில்லை. குலதெய்வ கோயில்ல நீங்க கொண்டு போக வேண்டியது ரெண்டு இளநீர். இந்த ரெண்டு இளநீர் வந்து எடுத்துட்டு போகணும். இப்ப நமக்கு ரெண்டு கண்கள் இருக்கு இல்லையா, அதே போல அந்த தெய்வ திருமேனிக்கும் ரெண்டு கண்கள் உண்டு. இப்ப இந்த ரெண்டு கண்கள் தான் நம்ம ரெண்டு இளநீரா கருதப்படுது. இப்ப இந்த ரெண்டு இளநீரை நீங்க அங்க இருக்கிற ஆஹ் பூசாரி, கோயில்ல பூஜை பண்ற யாரா இருந்தாலும் சரி, நீங்க அவங்க கிட்ட கொடுத்துடணும். கொடுத்துட்டு உங்களோட ஆஹ் அதாவது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி எல்லாரோட பேரு, உங்க குழந்தைங்க, அதாவது உங்க குடும்பத்துல இப்போ நீங்க எல்லாரும் ஆஹ் இருக்கிறீங்க, அவங்க பேரு, உங்க முன்னோர்கள் பேரு, ரெண்டு தலைமுறைக்கும் நீங்க சொல்லலாம். எல்லாரோட பேரையும் சொல்லி இந்த குடும்பத்துக்கு அனுகிரகம் பண்ற மாதிரி ஒரு பூஜையை செய்ய சொல்லி அந்த இளநீரை கண்ணை திறக்கணும். இந்த ரெண்டு இளநீரும் கண்ணை திறந்து இறைவன் கிட்ட வச்சு பூஜை பண்ணி தர சொல்லுங்க. இந்த பூஜைக்கு பேரு கண் திறக்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கண் திறக்கும் முறையானது செய்யும் போது ஒரு அமாவாசை பௌர்ணமி நாளா இருந்தா ரொம்ப விசேஷம். இதை நீங்க செய்ய செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு குலதெய்வ பூஜையுமே உங்களுக்கு நிறைய குலதெய்வ கடாட்சத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். நீங்க நினைக்கிறத விட அளவுக்கு அதிகமா குலதெய்வத்தோட கடாட்சம் அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த கண் தெய்வ கண் திறக்கும் முறை வந்து ஒரு தடவை நம்ம செஞ்சா போதும். அது வந்து வாழ்க்கையில உங்களுக்கு நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். இதுக்கப்புறம் செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாமே வீட்லயே நீங்க செய்யலாம். அதே போல ஒரு மூன்று மாதம் ஆறு மாதத்துக்கு ஒருக்க நீங்க வந்து குலதெய்வ தரிசனம் செய்யறது வந்து விசேஷம். முடியவே முடியல அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் வந்து வழிபடுறது வந்து நல்லது. இந்த விஷயத்த உங்களோட நிறுத்தாம இந்த குழந்தைகள், அதாவது அடுத்த தலைமுறைக்கும் நீங்க சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்துட்டே இருக்கும் போதுதான் அவங்க வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். ஏன்னா இது பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். இப்ப நீங்க வந்து செஞ்சுட்டீங்க, அவங்களுக்கு தெரியலன்னா அவங்க நாளைக்கு வாழ்க்கையில கஷ்டப்படும் போது இதை சொல்லி கொடுக்கறதுக்கான ஒரு சரியான வழிகாட்டுதல் இருக்காது. இதை வந்து நம்ம தொடர்ந்து செய்வோம். செஞ்சுட்டு இருக்கும்போது வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாகும்.